Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வெரைட்டி ரைஸ் அப்புறம் சாம்பார் சாதம், ரச சாதத்தோடலாம் நல்ல ஒரு சைடிஷாட்டு சேப்பங்கிழங்கு வறுவல் தான் பண்ண போகிறோம். இது நல்லா கிறிஸ்பியாக நல்லா டேஸ்ட்டாக பண்ணலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான சேப்பங்கிழங்கு எடுத்துகிட்டு நம்ம இதை தண்ணி சேர்த்து நல்லா கழுகி எடுத்துக்கலாம். இதில் வந்து லைட்டாக மண் இருக்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம நல்லா கழுகிட்டு இன்னொரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். கிழங்கு வேகிறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. இது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். கிழங்கு வந்து வெந்துடுச்சான்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு கத்தி எடுத்துட்டு அந்த கிழங்குல குத்துனோன்னா இந்த மாதிரி சாஃப்டாக உள்ளே இறங்கணும். கிழங்கு இப்போ நல்லா வெந்து வந்துடுச்சு. இதை நம்ம வந்து இப்போ வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த தோல் எல்லாமே நம்ம எடுத்துட்டு இதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்பில் வேணால் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா நீல வாக்கில் வேணாலும் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த கிழங்கோட நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இது கூடவே காரத்துக்கு தேவையான மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இது கூடவே நறுக்குன கருவேப்பிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து தண்ணி எதுவுமே நம்ம தெளிக்க தேவையில்லை. அந்த கிழங்குல இருக்க தண்ணியே நம்மளுக்கு போதும். இதை இந்த மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சேப்பங்கிழங்கை எடுத்து கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஃப்ளேமை வந்து மீடியமாக வச்சுட்டு இதை ஒரு நாலு நிமிஷம் மட்டும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். இடையிடையே அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டு இருந்தால் போதும், நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ நம்மளுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம சேர்த்துருந்த மசாலா எல்லாமே கிழங்கோட நல்லாவே கோட்டாயிருக்கு. கிழங்குமே நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து இப்போ ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.